ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா Cat four two four B Poclain வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்றைக்கி தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி ஹைட்ரா வெஹிக்கிள்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்கள். உங்கள் வண்டி விற்கிறதும் சரி வாங்குறதும் சரி ஃபுல் சப்போர்ட் நம்ம சேனல்லேருந்து பண்ணி கொடுக்குறேங்க. இந்த Cat four two four B Poclain வண்டி தயாரிப்பு வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் ஆனது வந்து ரெண்டாயிரத்தி இருபதில் தான் ஆயிருக்குதுங்க. ஒன் ஓனரில் இருக்கக்கூடிய இன்சூரன்ஸ் டேக்ஸ் எல்லாமே புக் நடப்புகள் கரண்ட்டில் இருக்கக்கூடிய பொக்லின் வண்டிங்க. இந்த பொக்லின் வண்டி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. ஆயில் சர்வீஸ் எல்லாம் பக்காவான ரொட்டீன் மெயின்டெனன்ஸ் எல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. பைப் லைன்லாம் எந்த இடத்துலையும் ஒரு துளி ஆயில் லீக்கேஜ் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்காதுங்க. இந்த பொக்லின் வண்டி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான்கு டயர்களுமே நல்ல பட்டனோட இருக்குதுங்க. இன்ஜின் கிரவுண்ட் குட் கண்டிஷனுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாடி கேபின் எல்லாமே நல்ல கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுங்க. மே அதாவது பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் மேனுஃபேக்சர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் ஆனது ரெண்டாயிரத்தி இருபதில் தான் ஆயிருக்குதுங்க. ஒரு கைப்பட ஓடின வண்டிங்கனால வண்டி க தரமான கண்டிஷனில் இருக்குதுங்க. பூம் ஸ்டிக்கெலாம் வெல்டு கிராக் எதுவுமே இருக்காதுங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா பின்புஷு டோப் லைட்டு எல்லாமே நல்ல கண்டிஷனுங்க. அண்டர் கேரேஜும் நல்ல கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. வண்டியில் தற்போதைக்கு எந்த செலவுமே கிடையாதுங்க. அனைத்து சைட்டு பணிகளுக்குமே உபயோகப்படுத்துகிற அளவுக்கு வண்டி வந்து தயார் நிலையில் இருக்குதுங்க. இந்த கேட் வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு வேலை பேசி எடுத்துக்கலாம். இந்த Cat four two four B Poclain வண்டி பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் சாத்தூர் அருகில் தான் ஒரு பொக்லின் கரெக்டாக இருக்குதுங்க. இந்த Cat four two four B Poclain வண்டி கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபது லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் வந்து நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் பொக்லின் கார் நேரில் சென்று பேசும்போது விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய பொக்லின் கார்ட்டை தான் இருக்குதுங்க. தேவை இருப்பவர்கள் இந்த Cat four two four B பொக்லினுடைய வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். Thank you friends.